அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நமக்கு சுதந்திர தினம், ஓகேங்களா? அதனால் நம்ம சேனலை பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அவர்களுக்கும் அவர்களுடைய குழந்தைகள், அவங்களுடைய பெற்றோர்கள் மற்றும் அவர்களுடைய உறவினர்கள் அனைவருக்குமே, அவங்க குடும்பத்தார் அனைவருக்குமே நம்ம இந்த சுதந்திர தினம் வாழ்த்துக்களை வந்து நான் நம்ம சேனல் மூலிமா சொல்லிக்க விருப்பப்படுறேன். அனைவருக்கும் இந்த ஒரு நாள் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாளாக இருக்குது, ஓகேங்களா? இந்த 78வது சுதந்திர தினம் அப்படின்னு கிடைக்கும் பொழுது நமக்கு 200 வருஷமாக நமக்கு அடிமைப்பட்டிருந்த ஆங்கிலேயர் ஆட்சியிலிருந்து நமக்கு ஒரு விடிவு காலமாக வந்து இந்த ஒரு சுதந்திர தினம் வந்து ஆகஸ்ட் 15 நமக்கு கிடைச்சிது 1947. அதனால் இந்த விஷயத்தை வந்து நமக்கு நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். பட் இந்த விஷயங்கள் இதுதான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி கேரளா லாட்டரியில் வந்து ஆகஸ்ட் 15 கேம் நடக்காது, அந்த ட்ரா வந்து நடக்காது. அதனால் இந்த காருண்யா அப்படிங்கிற அந்த ட்ரா வந்து உங்களுக்கு நடக்க வாய்ப்பில்லை, ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு நிர்மல் ட்ரா அப்படிங்கிறது வந்து வெள்ளிக்கிழமை நடைபெறக்கூடிய நிர்மல் ட்ராவுக்கு உண்டான 16/8/2024க்கான ஒரு கணிப்பை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கணிப்பை நம்ம பார்க்குறதுக்கு முன்னால் என்ன ஒரு பேட்டர்ன் இருக்குது, இன்றைக்கி என்ன ரிசல்ட் வந்துச்சு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து ஒரு சந்தேகங்கள் இருக்குது, ஓகேங்களா? இன்றைக்கி என்ன ரிசல்ட் வந்துச்சு அப்படிங்கிறது பல பேருக்கு வந்து சந்தேகங்கள் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து தெரியல, இன்றைக்கி என்ன நம்பர் வந்து வின்னிங் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அந்த விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் போட்ட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இந்த 5709 907 8907. இதில் 709 அப்படிங்கிற நம்பரும் 907 அப்படிங்கிற நம்பருமே நல்ல ஒரு பேட்டர்னில் வரக்கூடிய எண்களாக இருக்குது. இந்த நம்பரை எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். இதில் ஏ போர்டில் ஸ்பெசிஃபிக்காக 7 தான் வரும். இன்றைக்கி ஆல் போர்டில் 9 அப்படிங்கிற நம்பர் மேக்ஸிமம் கேமில் வரும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருந்தேன். 79 அப்படின்னு சொல்லிட்டு ஏசியில் ட்ரை பண்ண நிறைய நண்பர்கள் நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயுமே மெசேஜ் சொன்னீங்க, ரொம்ப நன்றி. நம்ம சேனல்லையுமே 2-3 ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்டில் போட்டிருந்தீங்க, 79 அப்படிங்கிற நம்பரை ஏசியில் ட்ரை பண்ண வின்னிங் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வந்து என்ன ரிசல்ட் வந்துச்சு அப்படிங்கிறத ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதற்கான ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 37 69 அப்படிங்கிற ஒரு 4 டிஜிட் இலக்கம் தான் இன்றைக்கி ரிசல்ட்டாக வந்துச்சு. அதாவது டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா FY 47 37 69ங்கிற இந்த நம்பருக்கு தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 1 கோடி ரூபா ப்ரைஸ் வந்து இந்த 50-50 ட்ராவில் வின்னிங் கொடுத்தாங்க, சரிங்களா? இந்த நம்பருக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் அடிச்சிருப்பாங்க, ஓகேங்களா? அந்த நம்பர் 0935 அப்படின்னு ஒரு நம்பர் வந்திருக்கும், ஓகேங்களா? அந்த நம்பர் அன்சோல்டு நம்பர். அந்த நம்பரை வந்து அன்சோல்டு நம்பர்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைவில் வரும்.
12,475 എണ്ണവുമാണ്.
50-50 ഭാഗ്യക്കുറിയുടെ ഒന്നാം സമ്മാനമായ 1 കോടി രൂപയ്ക്കുള്ള നമ്പർ നറുക്കെടുക്കുവാനായി ബഹുമാനപ്പെട്ട ചെയർപേഴ്സൺ ശ്രീമതി ശരണ്യ SS-നോട് അഭ്യർത്ഥിക്കുന്നു.
இப்போ வந்து இந்த ஸ்க்ரோல் ஆகி நிற்கிற இந்த நம்பர் வந்து அன்சோல்டு நம்பர்.
50-50 ഭാഗ്യക്കുറിയുടെ ഒന്നാം സമ്മാനത്തിനായി നറുക്കെടുത്ത നമ്പർ FR 970935. ഈ നമ്പർ പ്രിന്റ് ചെയ്തിട്ടില്ല. നറുക്കെടുപ്പ് ഒരിക്കൽ കൂടി നടക്കുന്നു.
இந்த நம்பர் வந்து பிரிண்ட் செய்யலை அப்படிங்கிறதுனால
ബസറമർത്തുവാനായി ശ്രീമതി ശരണ്യ SS-നോട് അഭ്യർത്ഥിക്കുന്നു.
இன்னொரு முறை அந்த நம்பரை அழுத்துறாங்க, ப்ரெஸ் பண்ணுறாங்க. இப்போ வரக்கூடிய எண்கள் தான் இன்றைக்கான 4 டிஜிட் நம்பர். அதாவது 6 இலக்க எண்கள் வந்து
50-50 ഭാഗ്യക്കുറിയുടെ ഒന്നാം സമ്മാനത്തിന് അർഹമായ നമ്പർ FY 473769.
FY 47 37 69.
FY 47.
இந்த நம்பர் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து 37 69 அப்படிங்கிறது தான் இன்றைக்கோட 4 டிஜிட் ஆகவும், இந்த டிக்கெட் வந்து FY அப்படிங்கிற டிக்கெட்டில் 47 37 69ங்கிற நம்பருக்கு தான் இன்றைக்கி வந்து 1 கோடி ரூபா ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதனால் இந்த சின்ன விஷயங்கள் இன்றைக்கி நடந்திருக்கு. இன்றைக்கி வந்து நீங்கள் KL chart அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு 0935 அப்படிங்கிற நம்பரை தான் ரிசல்ட்டாக கொடுத்துருப்பாங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த 3769 சொல்லிட்டு ரிசல்ட்டு மாறி இருக்கும். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கான சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்ததுன்னா இதை வச்சு நீங்கள் தீர்வு பண்ணிக்கோங்க. இன்றைக்கான ரிசல்ட் வந்து 14/8/2024க்கான ரிசல்ட்டு 37 69. ஓகேங்களா? அதனால் இந்த விஷயங்கள் இதுதான். மேற்கொண்டு நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ போட போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.